திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர மகாதேவ நமச்சிவாய வாழ். அன்பர்களே, இன்று திருவெம்பாவை என்னும் அரிய பொக்கிஷ மாலையில் 11வது பாடலுக்கு விளக்கம் கேட்டு திருவருளை விண்ணப்பிப்போம். அந்த பெண்கள் எல்லாம் பேசிக்கொண்டே வருகிறார்கள். பொய்கை பக்கத்துல வந்தாச்சு. பொய்கை பக்கத்துல வந்த உடனே அவங்கெல்லாம் அந்த பொய்யினுடைய வர்ணனையை சொல்லுகிறார்கள். மொய்யார் தடம் பொய்கை, வண்டுகள் எல்லாம் அந்த பொய்கையை மொய்த்து கொண்டிருக்கிறதா. என்ன காரணம்னா அங்க மலர்கள் அதிகமா இருக்குது. அடுத்த பாடல்ல சொல்ல போறார் என்னென்ன மலர்கள் எப்படி எல்லாம் இருந்ததுன்னு. மலர்கள் அதிகமா இருக்கிறதுனால அந்த மலர்களில் உள்ள தேனை உண்பதற்காக வண்டுகள் எல்லாம் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி மொய்யார் தடம் பொய்கை புக்கு, அந்த பொய்கைக்குள்ள புக்கு நாங்க முகேர் முகேர்னு சத்தம் கேட்கிற அளவுக்கு நாங்க குளிக்க போறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா நீச்சல் அடிச்சு குளிக்காங்க போலக்க. நம்ம நீச்சல் தெரிஞ்சவங்களை பார்ப்போம். ஒரு கிணத்துல போய் குளிச்சோம்னா உயரத்துல இருந்து விழுவாங்க. அப்ப அந்த ஒரு சத்தம் கேட்கும் பாத்தீங்களா, அந்த தண்ணீர் விலகிற சத்தம். அந்த சத்தத்தை மணிவாசக பெருமானார் முகேர் என்ற ஒலியால் குறிப்பிடுகிறார். அந்த பெண்கள் எல்லாம் இறைவனை எப்படி போற்றுகிறார்கள் பாருங்க. மையார் தடங்கண் மடந்தை மணவாளா செய்யா வெண்ணீராடி செல்வா, எப்படி அனுபவிச்சு புகழ்றாங்க பாருங்க. எல்லா செல்வங்களுக்கும் தலையாய செல்வமாகிய முத்தி செல்வத்தை உன்னகத்தை உடையவனே, மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, மை பூசப்பட்ட நல்ல விழிகளை உடைய மடந்தையாகிய உமைய பெருமாட்டியை மணவாளனாக இருக்கின்றவனே, இடை மருங்குல் சிற்றிடையை கொண்ட பெருமாட்டியை தன்னுடைய இடப்பாகத்திலே கொண்டு அருளியவனே, ஐயா வழியடியோ, நான் மட்டும் அடிமை இல்லை சுவாமி, என்னுடைய வழி வழி எல்லாமே உனக்கு அடிமை. அப்படி நாங்க அடிமையா இருந்தனால எனக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? வாழ்ந்தோம், நல்ல வாழ்வு பெற்றோம். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கடலுமாம் அம்மையே சிவலோகம் வாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாக்கிற்கிணங்க வாழ்ந்தோம், இங்கும் வாழ்ந்தோம் அங்கும் வாழ்வோம். அரசாழ்வர் ஆணை நமதேன்னு சொன்னார் இல்லையா மணிவாசக பெருமானார். அதை போல சொல்கிறார்கள், ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம், அரழல் போல் செய்யா வெண்ணீராடி, ஆறு அழல் போல் நெருப்பு போன்ற சிவந்த மேனி உடையவனே, அந்த மேனி எங்கும் மெய்யெல்லாம் சன்னித்த மெய்யெல்லாம் வெந்நீர் சன்னித்த மேனியாக இருக்கின்ற பெருமானே, வெந்நீராடி எப்படி எல்லாம் புகழ்ந்து பாடுறாங்க. அப்படிப்பட்ட பெருமான் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். எப்படி பாருங்க, நீ இந்த ஐந்தொழிலையும் படைத்தல் காத்தல் மறைத்தல் அழித்தல் அருளல் என்ற அந்த ஐந்து தொழிலையும் விளையாட்டாக செய்கிறார். அடுத்த பாசுரத்துல சொல்றார், விளையாட்டாக செய்கிறாய் நீ. அப்படி விளையாடுகின்ற அந்த விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். உய்யும் வகையில் எல்லா வகையிலும் உய்ந்தொழிந்தோம். ஏன்னா இந்த ஆன்மாக்களின் பக்குவத்துக்கு தகுந்தாற் போல பரமேஸ்வரன் வினையை ஊட்டுகின்றான். அதான் உய்யும் வகைங்கிறது. நாம எப்படி எந்த வகையில எந்த வினையை எப்படி எங்கே அனுபவிக்க வேண்டும் என்பது இறைவன் நமக்கு கொடுத்த கட்டளை. அதை நாம அனுபவிச்சே தீரணும். அதைத்தான் இங்க அந்த பெண்கள் சொல்கிறார்கள், உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம், எய்யாமல் காப்பாய் எமையலோர் என்பவர். சுவாமி மறுபடி மறுபடியும் அந்த பூமியில வந்து பிறந்து இழைத்து பிறந்து இழைத்து பிறந்து இழைத்து ஜெயித்து போச்சு சாமி. தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே என்று சொல்வார் இல்லையா? அதே போல இங்க ஜெயித்தேன் சிவபுராணத்துல சொல்றார், எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான். அப்படி எங்களுக்கு இந்த ஏய்ப்பு வராமல், சலிப்பு வராமல், தளர்ச்சி வராமல் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளு என்று அந்த பெண்களெல்லாம் வேண்டுகின்ற ஒரு பாங்கினை இந்த பாசுரத்திலே மணிவாசக பெருமானார் அருளி செய்கிறார். இந்த பாசுரத்தை முழுவதுமாக கண்டு நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கானாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா செருமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.